அனைவருக்கும் வணக்கம். திட்டமிடலும் வளர்ச்சி அரசியலும் இந்த லெசன் பார்த்தீங்கன்னா twelfth political சயின்ஸில் வந்து இருக்கு. ஒரு ஓவர் வியூ தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நூற்றி இருபது வினாக்கள் அடங்கிய முழு வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். நீங்கள் வந்து ஸ்கூல் புக் படிச்சுட்டு ரிவிஷனுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. லைன் பை லைன் கொஸ்டின் வந்து கவர் பண்ணியிருப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இந்தியாவுக்கான திட்டமிட்ட பொருளாதாரம் எனும் நூலை எழுதியவர் யாருன்னா விஸ்வேஸ்வரையா. எந்த வருஷம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறுல வந்து எழுதப்பட்டது. இரண்டாவது கொஸ்டின், இந்திய திட்ட ஆணையம் உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மார்ச் பதினஞ்சில் வந்து இந்திய திட்ட ஆணையம் வந்து உருவாக்கப்பட்டது. நரசிம்மராவ் தலைமையிலான காங்கிரஸ் அரசு டெஸ் ஜூலையில் பொருளாதார சீர்திருத்தம் அறிமுகப்படுத்தப்பட்டது. எந்த வருஷம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒண்ணுல. எல்லாமே ரொம்ப முக்கியமான கொஸ்டின் தான் இது எல்லாமே. நிதி ஆயோக் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எப்போனா ரெண்டாயிரத்தி பதினைந்து ஜனவரி ஒன்று. அதாவது நிதி ஆயோக் ஒரு அரசின் சிந்தனை பிரிவாக செயல்படுவது. பூமிதான இயக்கத்தை துவக்கியவர் ஏன்னா வினோபா பாவே. பூமிதான இயக்கத்தை துவக்கியவர் வந்து வினோபாவே. ரெண்டாயிரத்தி பதிமூணில் நிச்சயமற்ற பெருமை இந்தியாவும் அதன் முரண்பாடுகளும் என்ற நூலை எழுதியவர் யாருன்னா ஆன்சர் வந்து இரண்டும் சரி, ஜான் ட்ரீஸ் அமர்த்தியா சென். ஏழாவது கொஸ்டின், இன் இந்தியாவின் புதிய பொருளாதார கொள்கையின் தந்தை யார் அப்படின்னா மன்மோகன் சிங். இந்தியாவின் புதிய பொருளாதார கொள்கையின் தந்தை வந்து மன்மோகன் சிங். Thank you.